சிவகாசியில இனிமேல் கார் பார்க்கிங்காக பக்கத்து வீட்லயோ எதிர்த்த வீட்லயோ சண்டை போடுறது தேவையே கிடையாது. அது மட்டும் இல்லாம நம்ம காரை நிப்பாட்டி இருக்கோமே, சேஃப்டியா இருக்குமான்ற கவலைப்படுறதுக்கு அவசியமே கிடையாது. அதுக்காக தான் இப்ப புதுசா நம்ம சிவகாசியில SS car parking centre ஒன்று புதுசா ஓப்பன் பண்ணிருக்காங்க. நம்ம சிவகாசியில SS parking சென்டர்ல என்ன மாதிரி ஒரு விஷயம் கொடுக்குறாங்க பாத்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு நம்பர் அலாட்மெண்ட் பண்ணிடுறாங்க. இப்போ ஒரு அஞ்சாம் நம்பர் இருக்குன்னா அந்த அஞ்சாம் நம்பர்ல நீங்க எனி டைம்னாலும் உங்க வெஹிக்கல்ல கொண்டு வந்து நீங்க நிப்பாட்டிக்கலாம். உங்க இடத்துல வேற யார் வண்டியும் வைக்கவும் மாட்டாங்க. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 24x7 x 365 நாளும் நீங்க எனி டைம்னாலும் வண்டியை வந்து பார்க் பண்ணிக்கலாம், எனி டைம்னாலும் எடுத்துட்டு போய்க்கலாம். ஃபுல் டைம் உங்களுக்கு வந்து செக்யூரிட்டி கேமரா, சிசிடிவி கேமரா அசஸும் இருக்கு. அதே நேரத்துல செக்யூரிட்டி கார்ட்ஸும் நைட் டைம் வந்து உங்களுக்கு எவ்ரி ரவுண்ட்ஸ்ல இருப்பாங்க. ஒரு பக்காவான சேஃப்டியான இடமா தான் உங்க SS car parking centre வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இது மட்டும் இல்லாம சிவகாசியில எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம லட்சம் தேட்டருக்கு பாத்தீங்கன்னா அதுக்கு நியர்பைல தான் இருக்கு. நல்ல ஒரு ஸ்பேசியஸா இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா நீங்க கார் மட்டும் பார்க் பண்றதுக்குரியது மட்டும் கிடையாதுங்க. உங்களுக்கு van, jeep, heavy vehicle, Tata Ace, anything else நீங்க தாராளமா வந்து பார்க் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டெய்லி பேஸ்டாகவும் மந்த்லி பேஸ்டாகவும் சார்ஜஸ் வந்து பெஸ்ட்டா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம SS parking சென்டர்ல. நம்ம வேற எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா இந்த கீழே தெரியும் நம்பரை ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. இது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம், உங்க வீட்டு பக்கத்துல இன்னும் கார் பார்க்கிங் பண்றதுக்கு சண்டை போட்டு இருக்காங்கன்னா அவங்க மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுட்டு அப்படியே லைக் கமெண்ட் பண்ணிட்டு இங்க வந்து பார்க் பண்ற வழியை பாருங்க. Bye bye.
For more videos, follow and subscribe Ungal Amresh YouTube channel.